அனைவருக்கும் வணக்கங்க. மார்கழி எட்டாவது நாள் தாங்க பிரம்ம முகூர்த்த பூஜை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். அதுக்காக என்ன பண்ணேன், அபிஷேகத்தோடு இன்றைக்கி வெத்தலை தீபம் போடணும் அப்படின்றக்காக தான் இன்றைக்கி அபிஷேகம் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அபிஷேகம்னா பால், மஞ்சள், திருநீர் வச்சு மூணுமே அபிஷேகம் பண்ணியாச்சு. நேற்றுக்கெல்லாம் எனக்கு தீபம் போடையில் பூவே இல்லை வீட்டில். பூ சுத்தமாக முடிஞ்சிருச்சு, வாங்க முடியலை. நம்ம ஏரியாவுக்குள்ளே என்றைக்காச்சும் ஒரு நாள் வர்றப்ப பார்த்தா தான் வாங்க முடியும். அதனால் வாங்க முடியல. வெளியில் போனாலும் அதுக்காண்டி பூ எப்போவுமே மொத்தமாக வாங்கி வச்சுக்கிருவேன். பூ காலியாயிருச்சு. நம்ம வீட்டில் உள்ள அரளிலையும் சரியாக பூ பூக்கலை. அந்த செடியிலையும் சும்மா ஏதோ ஒரு 10 பூ தான் ஏதோ வச்சு வைக்காமல் மாதிரி அங்கங்கே சாமிக்கு மட்டும் வச்சு கும்பிட்டதே எனக்கு மன நிறையவே இல்லை நேற்று சாமி கும்பிட்றப்ப. அதுக்காக நேற்று பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நிறைய செவ்வந்தி நிறையாவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தாராளமாக எல்லாத்துக்கும் பூ போட்டு மனம் குளிர போட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சமைக்க தொடங்கிட்டேன். மொதல் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம் தான் டீயை போட்டு குடிச்சிட்டு இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைக்கிறப்போ ஒரு 7 மணிக்கு கிட்ட ஆகிப்போச்சு. இன்றைக்கி தம்பி ஸ்கூல் ஆஃப் டே தானே தான், அதனால் 7 மணி டைம் போல் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இந்த பட்டரு வந்து வாங்கிட்டு வந்து ஊற வச்சுருந்தேங்க. ட்ரை பட்டருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. சரி ரொம்ப நாளாக இருந்துச்சு அந்த பாக்கெட்டு. சரி இன்றைக்கி இதை வச்சிடலாம் அப்படின்றக்காக ஊற வச்சுட்டேன் நைட்டு. காலையில் பார்க்குறேன் எனக்கே அதிர்ச்சி ஆகிப்போச்சு. அவ்வளோ பெருசு பெருசாக பலாக்கொட்டை மாதிரி இருக்குது சுண்டல் ஒன்று ஒன்றும். என்ன இவ்வளோ பெருசாக இருக்கே, என்னத்தை வாங்கிட்டு வந்து நம்ம ஊற வச்சிட்டோமோ, என்ன சுண்டல்னே தெரியல. இந்த மாதிரி சுண்டலை நான் பார்த்ததே இல்லை, எந்த அளவுக்கு பெருசாக இருக்கேன்னு எனக்கு ஒரு ஆச்சரியந்தான். ஒரு சரி ரொம்ப லேட்டாக ஆகுன்ட்டு குக்கரில் வச்சு ஒரு 3 சவுண்டு தான் வச்சேன். கொஞ்சம் தனித்தனியாக உடஞ்சே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு சாஃப்டாகி போச்சு. இதுக்கு ஒரு 2 சவுண்டு வச்சாலே போதும் போல், ரெண்டோ ஒன்று வச்சாலே போதும் போல். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வச்சதுனால 3 வச்சேன். என்னென்ன அதுக்கு சேர்த்து அரைச்சி சேர்த்தோம்னா தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி சேர்த்துட்டு கரம் மசாலா, சன்னா மசாலா, மஞ்சத்தூள் இது மட்டும்தான் சேர்த்து நான் அந்த கிரேவி ரெடி பண்ணேன். வச்சு பார்த்துட்டு சரி மொதல் டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த சுண்டலுன்னு டேஸ்ட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நானும் நல்லா வச்சுருந்துருக்கேன். அந்த சுண்டல் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு மாவு மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அதுக்கு ரசம் தான் வச்சேன் இன்றைக்கி. ரசம் வச்சு இந்த சுண்டல் கிரேவியை தான் வச்சேன். சமையல் இன்றைக்கி டெய்லி எதை சமைக்கிறதுனே ஒரே குழப்பத்தில் தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி கொஞ்சமாக ரசம் வச்சுட்டு இந்த கிரேவி வச்சிடலான்னு வச்சு ரெடி பண்ணியாச்சு. தம்பிக்கும் ஸ்கூலுக்கு தேவையில்லை இன்றைக்கி சாப்பாடு. இருந்தாலும் காலையிலேயே சமைச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து வீட்டு வேலையில் பார்த்துக்கலாம். மதியம் போல் சமைக்கணும்னா எனக்கு மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் வேலையாக பார்த்துட்டே செய்கிறதுனா கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நான் இன்றைக்கி சமைச்சிட்டேன். ரசம் வந்து நான் எப்படின்னா தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருவேன். தக்காளியை வந்து நான் மிக்சியில் அடிக்க மாட்டேன். சில நேரம் மட்டும்தான் அரைச்சிருவேன். இப்படி இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு நம்ம அதை வதக்கி விட்டோம்னாலே நல்லாயிருக்கும். தக்காளியில் வந்து ரசத்தில் அப்படியே முழுசு முழுசாக அப்படியே லைட்டாக அங்கங்கே பிச்சு பிச்சு போட்ட மாதிரி இருக்கணும். அப்போத்தே ரசமே பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அப்படி செஞ்சுக்கிருவேன் அப்பப்போ ரசம் வைக்கிறப்ப மட்டும். சில நேரம் மட்டும் அவசரத்துக்கு மிக்சியில் அடிச்சிருவேன். லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும்.
இந்த ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிச்சாறை கலந்து விட்டு ரசம் ரெடி. அப்படி தான் நான் ரசம் வைப்பேன். சுண்டலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. தம்பி இது என்ன சுண்டலோ, இதை எனக்கு சாப்பிட கொடுக்காதீங்கம்மா, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னான். காலையில் சாப்பிட வச்சப்பட்டு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொன்னான் சாப்பிட்டுட்டு. இப்போ மார்பிள் கேக் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துலேயே உள்ளவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டிருந்தது ஒரு 300 கிராம் அளவு தான் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு தம்பிக்கும் பிடிக்குமேன்ட்டு இதில் நல்லா டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ரெடி பண்ணி இந்த கேக்கு வச்சேன். அப்புறம் காலையில் கடையில் இட்லி பொடி பாக்கெட் கொடுத்து விடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு நினைவுக்கே வந்துச்சு வீட்டில் இட்லி பொடியே இல்லைன்ட்டு. அப்புறம் எல்லா ஜாமான்களையும் எடுத்து காய வச்சேன். வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, காயம் எல்லாமே காய வச்சேன். வெள்ளை எள், கருப்பு எள் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். கருவேப்பிலையுமே சேர்த்துருக்கேன். அதோட நல்லா கம கமன்னு நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க இட்லி பொடி. பொடியில் நல்லெண்ணெய் கலந்து தொட்டு இட்லிக்கு தோசைக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அதனால் ஹோம்மேடு இட்லி பொடின்றதுனால கடையில் மற்ற பொடிகளை விட அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கும் போல் கஸ்டமர்களுக்கு. வாசனையாக இருக்குல்ல, நல்லா வாசனையாக இருக்கிறதுனாலே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் இதை கேட்டு வாங்குறாங்க. அவங்களும் இந்த ஒரே ஒரு கடைக்கு மட்டும்தான் கொடுப்பேன். அவங்களுக்கு இந்த ஒரு 5 வாட்டி பாக்கெட் போட்டு கொடுப்பேன். அதை வந்து எனக்கு வீட்டுக்கும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் கொடுப்பேன். ஏதோ சின்ன சின்ன வேலை நம்ம ஹோம்மேடுன்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்கும் அப்படின்றக்காக ஏதாவது ஒன்று எடுத்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். எப்போயாவது ஒரு வேலையாவது நமக்கு கை கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன்.